எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே.
I love you, Purusham.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே.
கோபி என்ன நீங்களா?
போனா என்ன வேட்டை
என்ன என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எத்தனையா பர்த்டே?
இருபத்தொன்று.
கீ பர்த்டேன்னு நாங்கள் Jas surprise Delivery லேருந்து வரோம்.
ஓ சரிண்ணா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, இப்போ உங்களுக்கு யார் சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பாங்க? என்ன யோசிக்கிறீங்க? இப்போ வீட்டை எவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் ஒரு ஆள் செய்திருப்பாங்க. நீ யாரா இருக்கும்?
அம்மா அப்பா.
எங்கே இருக்காங்க அவங்க?
அப்பா இங்கே இருக்கார், அம்மா வெளியே.
வெளியிலண்ணே. ஆனால் உங்களுக்கு இங்கே இருந்தால் வந்துருக்கு, ஃபாரின்ல இருந்து வரல. யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? அம்மா அப்பாவும் செய்யலை உங்களுக்கு. சரி, இப்போ யாரை சொல்றீங்க? ஒரு ஆள் தான் செய்திருக்கு உங்களுக்கு, அவர் இல்லையா? சரி, அடுத்த கிஃப்டை பாப்போமா? சரி, அடுத்த கிஃப்டை பார்த்து கண்டுபிடிக்கிங்களா? அந்த சரி, அதுக்குள்ள என்ன வந்திருக்கும் நினைக்கிறீங்க? பிரிச்சு பார்க்க முதல்
தெரியாது.
தெரியாதா? சும்மா கெஸ் பண்ணுங்களேன், பிரிச்சு பார்ப்போம். நீங்க எதிர்பார்த்தீங்க தானே உள்ள ஒன்று இருக்குமென்று. தெரியலையா?
My husband. நான் லவ்னு இருக்கிறது என்னன்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே அவர் தான். நம்ம எது பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. யாரு நம்மளை பத்தி எது சொன்னாலும்.
என்ன வந்திருக்கு உள்ள?
வாட்சி.
வச்சு வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா?
ஓ
நல்லா இருக்கா கலர்லாம்? சரி, அடுத்த போச்சு மட்டும் தானே வந்திருக்கு. என்ன வந்திருக்கு வேற? சாக்லேட் இல்லையா?
ஓ இருக்கு.
பிடிக்குமா சாக்லேட்?
இருந்து ஒரு சாப்பிடல.
இருந்து போட்டு தான் சாப்பிட்றேன், நான் கொஞ்சம் தான் பிடிக்குமே. சரி, உங்களுக்கு பிடிச்ச கேக்கு வந்திருக்கு, வாங்கிடுங்க. பிடிக்குமா அந்த கேக்?
ஓ
சரி, இப்போ யாருன்னு சொல்றீங்க? சாக்லேட் வந்திருக்கு, வாட்ச் வந்திருக்கு, கேக் வந்திருக்கு, கப் கேக்கு வந்திருக்கு. அம்மா அப்பா என்ன சொல்றீங்க? ஆனால் அவங்க செய்யலை. அவங்கள விட்டு வெளியில யோசிச்சு பாருங்களேன்.
மாமா.
மாமா, மாமாவோட பேர் என்ன
சாந்தகுமார்.
சொன்னவரா சர்ப்ரைஸ் பண்றேன்? இல்லைண்ணே. நிக்காரா இங்க?
ஓ
இல்லையே, அந்த பேருன்னு சொல்லலையே. ஆனா பாய் தான் செய்திருக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
சரி.
எல்லாரையும் சொல்றீங்க, ஒரு ஆளை மட்டும் சொல்லலையே. என்ன முக்கியமான ஒரு ஆள்,
இருக்காங்க ஆக்கலாருன்னு சொல்றேன்.
உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தான் சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க. கண்டுபிடிங்களா பாப்போம். போயாவும் இருக்கலாம், கேர்ளாவும் இருக்கலாம், மிக்கிக்குள்ளேயும் வந்திருக்கலாம்.
எனக்கு தெரியாதா இருக்கு.
இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால் மிக்கி ட்ரெஸ் போட்டு வந்திருக்காதா? அப்படி செய்வாங்களா? வாய்ப்பு இருக்கா?
நீங்க சொன்னீங்கன்னா அவரை தலையை கழட்டி போட்டு யாருன்னு பார்க்கலாம். உயரத்தை பார்த்து கண்டுபிடிங்களே.
தெரியலையே.
தெரியலையா? ஒரு கேர்ள் வந்திருக்காதா உள்ளே? உங்களை விட குறையதான் உயரம். நல்லா பாருங்க,
தெரிஞ்ச கேர்ள்ஸ் யாரும் இருக்கா?
அது தலை போட்டதெல்லாம் பெருசா தெரியுது.
இல்லாட்டி உங்களோட ஓட்ட நாள் தான்.
சரியா சொன்னா மட்டும்தான் பார்க்கலாம். கலட்டி பிள்ளைண்டா கழட்ட மாட்டோம். கஷ்டமா இருக்கா?
இல்லையே.
சரி, கப் ஒன்று வந்திருக்கு பாப்போமா. கப்பை பிரிக்க முதல்ல ஒரு ஆளை சொல்லுங்க லாஸ்டா யாரா இருக்கும் கன்ஃபார்ம் பண்ணி. மிக்கி சொல்றாரு சத்தியம் பண்ணி சொல்லட்டா அவங்க தான் எனக்கு செய்திருப்பாங்கன்னு. யாரா இருக்கும்? அழுறீங்களா?
இல்லையே.
இல்லன்னு. சரி, இன்னொரு க்ளூ தரையா உங்களுக்கு.
ஆ
உங்களுக்கு ஒரு கேர்ள் தான் செய்திருக்காங்க.
கேள
ஓ, உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு கேர்ள். இவ்வளவு க்ளூ தந்துட்டாரு, இன்னும் கண்டுபிடிக்கலையா? தொட்டெல்லாம் காட்டுறாரு மிக்கி. இன்னொரு க்ளூ தரையா உங்களுக்கு? இல்ல கண்டுபிடி விளங்கல.
மாமா எங்கட மாமா மாமி.
மாமா மாமியா?
ஓ,
இல்லையே, ஒரு ஆள் தானே செய்திருக்கு. மிக்கிட்ட கேளுங்க அவங்க செய்தாண்டு.
சொல்ல முடியுமா?
மிக்கி அவங்களோட மாமா மாமி செய்திருக்காங்களா? இல்ல இல்ல, ஒரு ஆள் என்று சொல்லி தந்தானே. அது நீங்க எங்க வச்சுக்கிங்கன்னு சொல்றாரு அவரு. சரி, அவங்களோட முதல் எழுத்து வந்து எம்ல வரும், இப்ப கண்டுபிடிங்க. விளங்கல.
மதுசா
மதசண்டா யாரு
எனக்கு கேட்டு வச்ச புள்ள
கேட்டு வச்ச பிள்ளைன்னு அவங்க செய்திருப்பாங்களா? சரி, கப்பை ஓப்பன் பண்ணி பாருங்க யாரோட போட்டோ வருதுண்டு. யாரோட போட்டோ இருக்கு?
அவன்தான்.
அவங்களோட போட்டோ தான் இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்திருப்பாங்க?
ஓ,
சரி மிக்கி இந்த ஃப்ரேமையும் கொடுங்களா.
உங்களை பார்ப்போம்.
சரி, அதுல உங்களோட ரெண்டு பேரோட போட்டோ வந்துட்டு இதுல யார வந்திருக்கு?
ரெண்டு பேர் இருந்தாங்க.
ரெண்டு பேர் இருந்தானே. சரி பிரிங்க பாப்போம். யார் யார் இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் தான்.
சரி, என்ன பேர் சொன்னீங்க அவங்களோட?
மதுசா
அவங்களோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் எல்லா கிஃப்ட்டும் வந்து அவங்க தான் அனுப்பியிருக்காங்க மதுசா. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
I love you.
அவங்களோட பர்த்டே வந்து இன்னும் ஸ்பெஷலாக சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்காங்க சர்ப்ரைஸ். மிக்கி எதிர்பார்ப்போட இருக்காரு, என்ன சொல்லுவீங்கன்னு.
ரொம்ப thanks சொல்றேன்.
Thanks மட்டும்தானா? வேற இன்னும் எதிர்பார்க்கிறோம் உங்ககிட்ட இருந்து.
உள்ள இருந்து வருமா இன்னும் சொல்லுங்களேன் பாப்போம். பாட்டு படிப்பீங்களா?
இல்ல.
இல்ல. சரி, எதிர்பார்த்த நீங்களா அப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கண்டு?
இல்ல.
எதிர்பார்க்கலன்னு. சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக் கொள்றோம்.
Thanks thanks.
சரி, கேக் வெட்டுவோம்.
To you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு Birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you.